Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னா Rising of the Shield Hero season four episode ஒன்னை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள சீசன் எல்லாம் பார்க்காதவங்க அதை நம்ம சேனலில் போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கும். அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி பார்த்தவங்க அப்படியே இதை கண்டினியூ பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the Rising of the Shield Hero season four episode one. நான் தான் நஃபமி யுவட்டானி. வேற ஒரு வேர்ல்டுல இருந்து ஷீல்டு ஹீரோவா இந்த வேர்ல்டுக்கு சமன் பண்ணப்பட்டவன். ஃபோர் கார்டினல் ஹீரோஸ்ல ஒருத்தன். மற்ற ஹீரோஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்றது இத்தனை நாள் கஷ்டமா இருந்தாலும் எல்லாம் நல்லபடியா போச்சு. அப்ப ரஃப்டாலியா வந்துட்டு ராஜாக்கள் போடக்கூடிய மேக்கப் அவுட்ஃபிட்டை போட்டதுக்கு அப்புறமா தான் அசாசின்ஸ் எங்க ஊரை நோக்கி வந்தாங்க. கூடிய சீக்கிரமே ஃபீனிக்ஸ் ரிவைவ் ஆயிரும். அது கூட ஃபைட் பண்றதுக்கு முன்னாடி இந்த முட்கால்களை நான் எப்படியாச்சும் தடுத்தாகணும். ஸோ அதனால தான் ரஃப்டாலியாவோட இந்த ப்ராப்ளத்தை நான் சரி பண்ணலான்னு போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அந்த டிராகன்ல போய்கிட்டு இருக்கும்போது ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இறங்குறான். இந்த விண்டியாங்கிற பொண்ணு நம்ம ஹீரோ கூடவே தான் வந்திருக்கா. அந்த டிராகன் கேலியன் கூட அவ விளையாடிட்டு இருக்கும்போது கேலியன் எதையோ நோட்டீஸ் பண்ணுது. அங்க யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தா நம்ம ஹீரோ மேல அட்டாக் நடக்குது. நம்ம ஹீரோ அதை திருப்பி விட்டுறதான். மாஸ்டர் அப்படின்னு சொல்லி ஃபீலோ ராஃப் அப்புறமா மெல்ட்டியும் அந்த இடத்துக்கு வந்திருக்கா. நீங்க எப்படி இங்க நம்ம ஹீரோ கேட்டா, மாஸ்டர் நாங்க ட்ரைனிங்ல இருந்தப்போ விக்டோரியாவை மீட் பண்ணோம்னு சொல்லவும் இந்த பக்கமா வந்து அவங்கள மீட் பண்ணுவோம் விக்டோரியா தான் சொன்னா அப்படின்னு மெல்ட்டி சொல்றா. எனக்கு வேற பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் இப்ப ஃபேஸ் பண்ண டைம் இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புனா. பட் நஃபுமி நீ இந்த வேலையை முடிச்சிருவன்னு விக்டோரியா ஆல்ரெடி எங்களுக்கு பேமெண்ட்டை கொடுத்துட்டான்னு மெல்ட்டி சொல்றா. பார்த்தா மெல்ட்டி அண்ட் ஃபீலோட ஸ்டாட்ஸை வந்துட்டு விக்டோரியா இம்ப்ரூவ் பண்ணி விட்டுருக்கா. எங்களோட லெவலை கம்மி பண்ணதுக்கு பதிலாக அவங்க ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லவும் அப்ப நீ போய் தவணை அவளுக்கு ஹெல்ப் பண்ண நம்ம ஹீரோ சொல்றான். மாஸ்டர் இது நீங்களும் நானும் தான் பண்ணணும்னு விக்டோரியா சொல்றாங்கன்னு சொல்லவோ அவ கூட டெலிபதியில கம்யூனிகேஷன்ல இருக்கேன் நம்ம ஹீரோ ஃபீலோட்ட கிட்ட ஆமானவா சொல்றா. ரெக்வஸ்ட் நான் முடியாதுன்னு சொன்னா ஹீரோஸை கொண்டுருவியா நம்ம ஹீரோ கேட்கவோ சரி நான் வெயிட் பண்றேன், பட் ஃபியூச்சர்ல பிரச்சனை வந்தா ஏமல கோவப்படாத அப்படின்னு விக்டோரியா சொல்றா. சோ இப்போ ஃபீலோ மெல்ட்டிலாம் வந்ததுனால நம்ம ஹீரோவோட பிளான் கெட்டு போயிடுச்சு. செல்ட் வட்டிக்கு உங்களால டேரக்டா டிராகன்ல போக முடியாது. அந்த செல்ட் வெல்ட் எங்க இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம ஹீரோ போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்கான். எங்க அட்லாவோ ரஃப்டாலியாவோ ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. எக்லார் சொன்ன மாதிரியே ஹெங்கன் மோசோ ஸ்டைலு அட்லாக்கு பர்ஃபெக்டா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே போ ஹீரோ ஸ்வாட் ஹீரோன்னு எல்லாரும் நம்ம ஹீரோவை பார்க்க போறாங்க. போர்ட்டல் வழியா அங்க போக முடியாது. மெல்டி கோயினை கான்டாக்ட் பண்ணி செக் பாயிண்ட் கிட்ட எங்களுக்கு ஒரு கேரேஜ் ஏற்பாடு பண்ண முடியுமா நம்ம ஹீரோ கேட்கறா. சரி அந்த வழியை நான் பாத்துக்கிறேன்னு மெல்டி சொல்லி நம்ம கூட வரலான்னு கேட்கவும் அது ஒரு டெமி ஹியூமன் கண்ட்ரியை தாண்டி தான் நம்ம போறோம்.
சொல்றா.
பட் மெல்ரமார்க்கோட ஒரு ராயல் மெல்ட்டியை நம்ம அங்க கூட்டிட்டு போனா மேபி பிரச்சனை வரலாம் நம்ம ஹீரோ சொல்லுவோம். நான் ஒன்றும் வரல அப்படின்னு மெல்டி சொல்றா. ஃபோலாண்ட் அட்லா அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போலாம், இப்போ அவங்க ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. பீஸ்ட் வாழக்கூடிய அந்த செல்ஃப் வெல்த் தான் அவங்களோட ஹோம்லேண்டும் கூட. ஸோ அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு அட்லா அண்ட் ஃபோலியோ கூட்டிட்டு போலான்னு முடிவு பண்றான். நாங்க வரணுமா அப்படின்னு போ ஹீரோ ஸ்பாட் ஹீரோ கேட்கவும் போனிக்ஸ் கூடிய சீக்கிரமே ரிவைவ் ஆயிரும், இந்த வில்லேஜ்ல ஏதாச்சும் அட்டாக் நடந்தா நீங்க அதை ப்ரொடெக்ட் பண்ணுங்க நம்ம ஹீரோ சொல்றான். ரஃப்டாலியா ஃபீலோ செடினா ஃபோல் அட்லா இவங்கள தான் கூட்டிட்டு போறேன், ராஃப் நீயும் வார அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். வெட்டன்லோல இருந்து ஏதாச்சும் அசாசின்ஸ் வந்தாங்களா நம்ம ஹீரோ கேட்டா இப்போதைக்கு யாரும் வரல அப்படின்னு சொல்றாங்க. என்னோட வேர்ல்டோட ஆளுங்களும் இந்த வில்லேஜ் அட்டாக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சைன் சொல்றா. பட் இப்போதைக்கு யாரும் வரல அப்படின்னு சொல்லவும் ஸோ பெருசா இப்போதைக்கு இந்த வில்லேஜ் அட்டாக் பண்ற அளவுக்கு யாரும் இல்லை நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்படி ஏதாச்சும் வந்தாலும் நாங்க ஹெல்ப் பண்றோம்னு மத்த ரெண்டு ஹீரோஸும் சொல்றாங்க.
மோட்டை
ஸோ சேஃப்டிக்கு இங்க இருந்தா நல்லா இருக்கும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
மோட்டையாசுவை காமிக்கிறாங்க. பார்த்தா இந்த வில்லேஜ்க்கு வரக்கூடிய அசாசின்ஸ் கெட்டவங்க எல்லாத்தையும் மோட்டையாசு தான் டீல் பண்ணிட்டு இருக்கான். என் மாமனார் ஷீல்டு ஹீரோ அண்ட் என் ஃபீலோ டார்லிங் இருக்கிற வில்லேஜை அட்டாக் பண்ண பாக்குறீங்களா? இவளை அழிச்சு ஜஸ்டிஸ் என் மாமனாருக்காக போராடுவேன் அப்படின்னு மோட்டையாசு ஒன்று கிறுக்க மாதிரி தான் சுத்திட்டு இருக்கான். சொன்னபடியே கோயின் உங்களுக்கு கேரேஜ் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல ஷீல்டு ஹீரோவா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லா பீஸ்ட்மேனும் நம்ம ஹீரோவை ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கும் எல்லாரும் கேர்ஃபுல்லாவே இருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ ரப்டாலியோட ஊரான குவிட்டன்லோவை காட்டுறாங்க. அந்த ஃபால்ஸ் எம்பரர் சில்ட் பெட்ல இருக்காங்க. பார்டரை தாண்டி இங்க வர போறாங்க. அந்த துரோகியவோ ஷீல்டு ஹீரோவையும் நான் தடுப்பேன், கவலைப்படாதீங்க, ஒரு த்ரோன் என்னைக்கு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரி மாரி லேடி சொல்லிட்டு வில்லத்தனமா சிரிக்கிறா. இந்த செல்டவெல்ஸ்ல இருக்கிற எல்லாருமே டெமி ஹியூமன்ஸ் தான். பாயிண்ட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து ஒரு போட்ல போகணும் நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கான். ஊருக்குள்ள ஒரு பெரிய பேனர் இருக்கு. அதுல welcome shield ஹீரோன்னு போட்டிருக்கு. அதான் அதை நம்ம ஹீரோக்கு ரீட் பண்ணி சொல்றா. நிறைய சோல்ஜர்ஸ் நம்ம ஹீரோவோட கேரேஜ் பின்னாடி வராங்க. சார் நாங்க உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த சோல்ஜர்ஸ் சொல்றாங்க. அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோவை பேலஸ்க்கு வரும்படியா கேட்டு பேலஸ்க்கு நம்ம ஹீரோவை எஸ்கோர்ட் பண்ணி மரியாதையோட கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்மள ஏதோ செலிபிரிட்டிஸ் மாதிரி ட்ரீட் பண்றாங்களேன்னு மத்தவங்க பார்த்தா மெல்ரமார்க்கோட குயின் சொன்னது இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம ஹீரோ யோசிச்சு பாக்குறான். ஃபர்ஸ்ட் அங்க இருக்கிற princess and young noble woman உன்கிட்ட வருவாங்க. உனக்குன்னு ஒரு ஹைரமா அவங்க கிரியேட் பண்ணுவாங்க. நீ ஒண்ணு மண்ணா இருந்ததுக்கு அப்புறம் அன்னோன் டிசீஸ்னால நீ பாதிக்கப்படுவ, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு வா சொல்லியிருப்பா. ஷீல்டு ஹீரோவை செல்ஃப் வெல்ட்ல ஒரு கிங்கா கடவுளால வழிபடுவாங்கன்னு சொல்ல அப்படி நடந்தா நல்லதுதான் அட்லா, பட் ஆனா அப்படி நடக்குமான்னு டவுட் தான் நம்ம ஹீரோ சொல்றான். அங்க இருக்கக்கூடிய ராஜாவோட பேலஸ்க்கு இப்ப நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிருக்காங்க. Welcome shield hero, ஷிசாகோ ரைஸை நான் ரெப்ரசென்ட் பண்றேன். என் பேரு வர்னர் அப்படின்னு ஒருத்தன் இன்ட்ரடியூஸ் ஆகுறான். நஃபோமி இவட்டானி ஷீல்டு ஹீரோ அப்படின்னு நம்ம ஹீரோ அவனோட டீமையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். அட்லாண்ட் ஃபோல்ட நான் ஒரு அரினால தான் பர்ச்சேஸ் பண்ண, அவங்க பியூர் பிளட் கிடையாது, ஒயிட் டைகர் டெமி ஹியூமன்ஸ் நம்ம ஹீரோ explain பண்றான். அப்படியான்னு கேட்டுட்டு பேலஸ்குள்ள வாங்கன்னு வர்னர் கூட்டிட்டு போறான். நீங்க ஜர்னி பண்ணி டயர்டா இருப்பீங்க, பட் எல்லாரும் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நோபல்ஸ் மத்த பெரிய ஆளுங்க எல்லாருமே நம்ம ஹீரோக்கு தலை வணங்குறாங்க. இதுக்கு மேல சர்வன்ஸ் அலௌடு கிடையாது, நம்ம ஹீரோ ஆளுங்களை தடுத்துருந்தாங்க. அங்க ஒரு கிங்குக்கான அரியணை மாதிரி இருக்கு. அதுல நம்ம ஹீரோவை போயிட்டு உட்கார சொல்றாங்க. ஷீல்டு ஹீரோ உங்களோட வருகைக்காக தான் காத்திருந்தோம் அப்படின்னு சொல்லி வேற ஒரு ரெண்டு பெரிய நோபலும் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், மத்தவங்கள ஏதோ மீட் பண்ணணும்னு சொன்னீங்களே அது எப்படி ஒர்க் ஆகும் நம்ம ஹீரோ கேட்டா, உங்களை பார்த்ததே எங்க எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு வர்னர் சொல்லவும், இங்க பாரு நான் கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா ஒரு பதில் சொல்லு, எனக்கு இந்த சில்ட் பெல்ட் ஆளணுங்கிறதெல்லாம் எந்த எண்ணமும் கிடையாது, உங்க கண்ட்ரி பிரச்சனையில நான் இன்வால்வ் ஆக விரும்பல, கிங்கா இருக்கணும்லாம் நினைக்கல, நான் குவிட்டன்லோக்கு போனா அதுக்கு ஒரு ஷிப்பர் ரெடி பண்ண நம்ம ஹீரோ சொன்னா. ஷீல்டு ஹீரோ நீங்க ஒரு விஷயத்தை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்க ரொம்ப தூரம் ஜேர்னி பண்ணி வந்திருக்கீங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நைட் ஒரு பேங்க்வெட் இருக்கா அதை அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லவும், எனக்கு அதுக்கெல்லாம் டைம்ல நான் சீக்கிரம் இங்க இருந்து குவிட்டன்லோக்கு போகணும்னு நம்ம ஹீரோ சொன்னா. இங்க இருக்கிற நிறைய மக்கள் உங்களை ஒரு கடவுள் மாதிரி பாக்குறாங்க, இங்க இருந்து நீங்க குயிக்கா போனா எல்லாரும் வருத்தப்படுவாங்கன்னு சொல்லி வேண்டாம்னு சொல்றவங்க ஒரு துரோகியா தான் இருப்பாங்க அப்படின்னு அட்லா சொல்லிட்டு இருக்கா. எப்பவுமே எங்க லாயல்ட்டி உங்களுக்கு தான் இருக்கும் ஷீல்டு ஹீரோ, அதை மறந்துடாதீங்கன்னு வர்னர் சொல்றான். எனக்கு அவ்வளோ லாயலா இருந்தா என்னோட ஆசை நான் கேட்டா அந்த ஷிப்பை ரெடி பண்ண வேண்டியதானே நம்ம ஹீரோ கேட்டா. கண்டிப்பா நீங்க போறதுக்கு நாங்க ஷிப்பை ரெடி பண்ணுவானா, எங்க கடவுள் எங்க கிட்ட திரும்ப வந்திருக்காரு, உடனே அவர் கிளம்புறாருன்னு தெரிஞ்சா எல்லாரும் வருத்தப்படுவாங்க, அதனால அப்படின்னு வர்னர் சொல்ல வருவோம். பட் எனக்கு நிறைய டைம் இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க கிளம்பிட்டீங்கன்னா நிறைய போராட்டங்கள்லாம் கிரியேட் ஆகும், அந்த அளவுக்கு நீங்க இந்த கண்ட்ரிக்கு இம்பார்ட்டன்ஸ், ஸோ ப்ளீஸ் ஜஸ்ட் கொஞ்ச நாளாச்சும் இங்க தங்கிட்டு போங்க அப்படின்னு வர்னர் சொல்றாரு. வழி இல்லாம சரி இங்க தங்குறேன், பேங்க் வெட்ட அட்டன் பண்றேன் நம்ம ஹீரோ சொல்ல, உங்களுக்கும் உங்க ஃபாலோவர்ஸ்க்கும் தனித்தனி ரூமை நாங்க ரெடி பண்ணிருக்கோம்னு சொல்ல, தனித்தனி ரூமா, நான் தனியா இருக்கிறதுல விருப்பம் இல்லையே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எங்க கடவுளான ஷீல்டு ஹீரோ கூட மத்தவங்கள சரிசமமா தங்க விட முடியாதுல்ல, எங்களோட ஃபீலிங்ஸையும் கொஞ்சம் வர்னர் சொல்ல மாஸ்டருக்கு பக்கத்து ரூம்ல எங்களுக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அட்லா கேட்டா, என்ன தைரியம் இருந்தா அந்த ஒயிட் டைகர் இப்படி சபையில பேசணும், மத்தவங்க எல்லாம் அட்லாவை ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஓகே நான் அப்படியே ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு வர்னர் சொல்றான்.
சொல்றான்.
அப்புறம் அந்த டவுனை நான் கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வரேன் நம்ம ஹீரோ சொல்லவும் பீப்புள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
பட்
ராயல் விசிட்க்கு கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ண டைம் எடுக்கும். திடீர்னு நீங்க பீப்புளை போய் பார்த்தீங்கன்னா பீப்புளெலாம் பயந்துட மாட்டாங்க. மக்கள் கிட்ட முன்னாடியே நாங்கள் இன்ஃபார்ம் பண்றோம், அப்பதான் கடவுளுக்கு ஏற்ற ப்ரிப்பரேஷன்ஸ் அவங்க ரெடி பண்ணுவாங்க. அது வரை நீங்க எங்க பேலஸ்லயே தங்கிருங்களேன்னு சொல்ல, நான் இந்த பேலஸ்ல தங்கலாமா நம்ம ஹீரோ கிட்ட, இது உங்களோட பேலஸ் அப்படின்னு வர்னர் சொல்றான். என்னோட பேலஸ்ன்னு சொல்லிட்டு எந்த ரூம்குள்ளேயே நான் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
கேட்டா
ரூம் மோசமா இருக்கு, அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. நாட்கள் இல்லைங்களா மாசங்கள் கூட ஆகலாம் இங்க இருந்து போறதுக்கு. ஃபீனிக்ஸ் ரிவைவ் ஆக வர டைம் கம்மியா தான் இருக்கு.
இதுல
இவனுங்களை வேற நான் டீல் பண்ணுமா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். கடவுள் மாதிரி வழிபடுறேன் அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஹீரோக்கு இஷ்டப்பட்டபடி அவங்க நம்ம ஹீரோவை விட மாட்டேங்கிறாங்க.
கிட்ட
கிட்டத்தட்ட இது ஒரு தங்க கூட்டில் என்ன அடைச்சு வைக்கிற மாதிரி தான் இருக்கு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இவங்க பேசிட்டு போற எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்த ஒருத்தன் கேட்டுட்டு இருக்கான். ஷீல்ட் ஹீரோ நான் தான் ஜெராலிஸ், லியோ ரேஸை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடியவன். முன்னாடியே வந்து என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சுக்கோங்க. நீங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். குவேட்டன் லோக்கு நீங்க போறதுக்கு என்னால ஷிப்பை அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு ஜெராலிஸ் சொன்னா, நீ ஏன் அந்த ஆடியன்ஸ் மீட்டிங்ல கலந்துக்கல, அப்ப நீ ஒரு இம்பார்ட்டன்டான ஆள் இல்ல, எப்படி உன்னால ஷிப்பை அரேஞ்ச் பண்ண முடியும் நம்ம ஹீரோ கேட்டா.
நைட்டு
பேங்க்வெட்ல மீட் பண்ணலாம், உங்க முடிவை சீக்கிரம் யோசிச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெராலிஸ் கிளம்புறான். அந்த ஜெராலிஸை பார்த்தா நம்ம ஹீரோ கொஞ்சம் டவுட்டா இருக்கு. வெர்னரும் எனக்கு டவுட்டா தான் தெரிதான் ஃபோல் சொல்றேன்.
சொல்றான்.
வெர்னர் எனக்கு ஷிப்பை அரேஞ்ச் பண்ற மாதிரி இல்ல, பட் இந்த ஜெராலிஸ் ஷிப்பை அரேஞ்ச் பண்றான்னு சொல்றான் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா. பட் அவன் அந்த ஆடியன்ஸ் மீட்டிங்க்கு வரல, ஸோ அவன் இம்பார்ட்டன்ட் ஆளா இருக்க மாட்டானே அப்படின்னு சரி நான் கேட்கறேன்.
எப்ப
எப்படியும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம இங்க இருந்தா இருக்கணும், பொறுமையா யோசிப்போம் நம்ம ஹீரோ யோசிச்சா. ஃபீலோக்கு பசிக்குதுன்னு கடுப்புல இருக்கா. குயிட்டன் லோக்கு கூடிய சீக்கிரம் நம்ம போவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது.
ரஃப்.
ரஃப்டாலியோட ஊரான அந்த குவேட்டன் லோக்கு போகிறதுக்கு நம்ம சில்ட் வெல்ட்டை தாண்டி தான் போயாகணும். பட் சில்ட் வெல்ட்டுக்கு போகிற வழியிலேயே நம்ம ஹீரோவை பிடிச்சி பேலஸ்க்கு கூட்டிகிட்டு போய் நீங்கள் தான் எங்களுக்கு கிங்கு அப்படின்னு என்னதான் நம்ம ஹீரோக்கு ராஜ மரியாதை கொடுத்தாலோ இந்த இடத்த விட்டு அவனுங்க நம்ம ஹீரோவை போக விடுற மாதிரி தெரியல. எதனால இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போக போக உங்களுக்கு புரிய வரும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.